உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. உலக தோற்றத்துக்கு முன்பதாகவே ராஜாவே நீ ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தெரிந்தெடுத்திருக்கிற ராஜாவே, அழைத்திருக்கிற தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே நாங்க எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு ராஜாவே 40 வயசுலயோ 20 வயசுலயோ கர்த்தாவே நாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கோம் ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அப்பதான் ராஜா நாங்க உண்மை பார்க்குறோம் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜாவே. என் தகப்பனே உங்க அன்பை ராஜாவே ருசித்து பார்க்கிறோம் தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எத்தனை நன்மைகள் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா எத்தனை ராஜாவே தயவுகள் ராஜாவே, எத்தனை இரக்கங்கள் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்நாள் வரைக்கும் ராஜாவே ஆயிரம் ஆயிரமான நன்மைகளை தகப்பனே எங்கள் வாழ்விலே செய்து ராஜாவே எங்களை ஆச்சரியப்படுத்தும்படியாய் தகப்பனே ஆச்சரியப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் செய்து வருகிறீரே உமக்கு நன்றி அப்பா. உமக்கு ஸ்தோத்திர ராஜாவே. அப்பா நன்றி தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ராஜா. அப்பா இந்த நாளிலே கர்த்தாவே மாலதி கர்த்தரில் ஒப்பு கொடுக்கிறோம் தெய்வமே. ஆமேன் ராஜா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் மகளோடு கூடவே இருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமேன் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு கர்த்தாவே தூதர்களை ராஜா கட்டளையிட்டிருக்கிற.